அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்று நாம் சுற்றாடசார் செயற்பாடு தரம் 3 தவணை 1இல் எம்மைச் சூழ உள்ள பிராணிகள் தொடர்பாக பார்ப்போம். வீட்டில் வளர்க்கும் பிராணிகள் நாய், பூனை, ஆடு, பசு, எருமை, கோழி, செம்மறியாடு, பன்றி. வீட்டுச் சூழலில் நடமாடும் பிராணிகள் காகம், புறா, செண்பகம், மைனா, நாரை, கொக்கு, கிளி, காட்டுக்கோழி. வீட்டுச் சூழலில் நடமாடும் பிராணிகள் நத்தை, அணில், குரங்கு, வௌவால், ஆந்தை, மரவட்டை, வண்ணத்துப்பூச்சி, வெட்டுக்கிளி. அடுத்ததாக பிள்ளைகளாம் வீட்டினுள் நடமாடும் பிராணிகளை பார்ப்போம். இந்த பிராணிகள் அதிகமாக பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே தான் வாழும். வீட்டினுள் நடமாடும் பிராணிகளா வீட்டு ஈ, நுளம்பு, பல்லி, சிலந்தி, கரப்பான், எலி.
அடுத்து நாம் வீட்டில் வளர்க்கும் பிராணிகளை அவதானித்தல். அந்த பிராணியில ஒரு கோழியை அவதானிப்போம். அந்த கோழியை அவதானித்து சொன்ன பிள்ளைகள், அந்த கோழியின் உடலின் இயல்பை பார்த்தோம்னு சொன்னா உடல் முழுவதும் சிறகுகளால் மூடப்பட்டிருக்கும். சிறகுகள் பல்வேறு நிறங்கள்ல காணப்படும். சேவல்களுக்கு அழகான கொண்டை காணப்படும். அத்தோட அழகான வாலும் இருக்கும். சேவலுக்கு கொஞ்சம் பெரிய வாலா இருக்கும், அழகான வடிவான வாலும் இருக்கும். இவர் பயணம் செய்யும் பாங்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா பெரும்பாலும் கால்களால் நடந்துதான் செல்லும். ஆனால் ஆபத்து வழியில மட்டும் சிறு தூரம் பறக்கும். ஒரு அளவுக்கு ஆக தூரம் பறக்காது, ஓரளவுக்கு சிறு தூரம் பறந்து செல்லும். அதாவது ஆபத்து வழியில மட்டும்தான் சிறிது தூரம் பறக்கும். நடத்தைகளை பார்த்தோம்னு சொன்னா கோழிகள சேவல் அதிகாலையில கூவும். பேடுகள் முட்டையிட்ட பின்னர் கொக்கரிக்கும். பார்த்துருப்பீங்களே, முட்டையை போட்டு கொக்கரிக்கும். அதே போல பேடுகள் பிள்ளைகள் முட்டைகளை 21 நாட்கள் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். 21 நாட்கள் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும் பேடுகள். இது கோழியை பற்றி அவதானித்த ஒரு இயல்பு. அதில் பயணப்பாங்கு நடத்தைகள் தொடர்பாக பார்த்தோம். அடுத்த நாம் பிள்ளைகள் வீட்டில் வளர்க்கும் பிராணிகள் தொடர்பாக அவதானிக்கக்குள்ள எல்லாரும் வீட்டிலையும் இருக்கும் நாய். அந்த நாய் தொடர்பாக அவதானிப்போம். இதுல உடலின் இயல்பை பார்த்தீங்கன்னு சொன்னா உடல் முழுவதும் உரோமத்தால் மூடப்பட்டிருக்கும். பல்வேறு நிறங்கள்ல காணப்படும். நாய் பல்வேறு நிறங்கள்ல காணப்படும். இவர் பயணம் செய்யும் பாங்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 4 கால்களால் நடந்து செல்லும். எதிரிகளை கண்டால் வேகமாக துரத்தி ஓடும். எதிரியை கண்டால் தான் வேகமாக துரத்தி ஓடும். நடத்தைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா எசமானை கண்டால் வாலை ஆட்டி வரவேற்கும். நீங்களும் நாய் வளர்ப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களை கண்டான்னு செய்யும் உடனே வாலை ஆட்டும் என்ன, அதுபோல எசமானை கண்டால் வாலை ஆட்டி வரவேற்கும். அறிமுகம் இல்லாதவரை கண்டால் உரத்து குரைக்கும், வித்தியாசமாக குரைக்கும். அறிமுகம் இல்லாதவர்கள் உங்களை வீட்டுக்கு வந்தா உரத்து குரைக்கும். சிறிய ஒலிகளை கேட்கும் ஆற்றல் கொண்டது. உழவு நமக்கு நம்மட காதுக்கு கேட்காத சிறிய ஒலிகளையும் நாய்கள் கேட்கக்கூடியது. அது மாத்திரமல்ல, அதிகமான மோப்ப சக்தி உள்ள பிராணி. இந்த மோப்ப சக்தியால தான் என்ன செய்யறாங்க, திருடர்களை பிடிக்கிறதுக்கும், போதைப் பொருட்களை பிடிக்கிறதுக்கும், அடுத்தது கொலை செய்தவர்கள் இருக்காங்கனே அவங்கள பிடிக்கிறதுக்கும் போலீசார் இந்த நாய்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி மிகவும் நன்றியுள்ள ஒரு பிராணி நாய், மிகவும் நன்றியுள்ள ஒரு பிராணி.
அடுத்த புள்ளி இல்லாம பிராணிகளினால் மனிதனுக்கு கிடைக்கும் நன்மைகள் தொடர்பாக பார்ப்போம். அந்த வகையில பாதுகாப்பு வழங்குது. நமக்கு பாதுகாப்பு வழங்குறது நாய் தான் பாதுகாப்பு வழங்குது. நாய் பாதுகாப்பு வழங்குது. அடுத்தது செல்ல பிராணியாக மனதுக்கு இதமளித்தல். வீட்டில் செல்ல பிராணியாக வளர்த்து கொண்டிருக்கிறோம். நாய் வளர்க்கிறோம், பூனை, வளர்ப்பு மீன், கிளி, நேசப்பறவை போன்றவற்றை நம்ம மனதுக்கு இதமளிப்பதற்காக வளர்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சந்தோஷமாக்கிறதுக்காக இவற்றையெல்லாம் வளர்க்கிறோம். அடுத்து தாவரங்களின் வித்துக்களை தூர இடங்களுக்கு கொண்டு செல்லுதல். வௌவால், குயில், காகம் இந்த போன்ற பறவைகள் வித்துக்களை தூர இடங்களுக்கு கொண்டு செல்லுது. வயல் நடவடிக்கைகளுக்கு உதவுதல், அதாவது வயல் வேலைக்கு உதவுறது எருமையும் காளையும். எருமையும் காளையும் வயல் நடவடிக்கைகளுக்கு உதவுது. தொடர்ந்தும் பிராணிகளினால் மனிதர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். அடுத்த நன்மை, நிலத்தின் மீது விழும் பல்வேறு கழிவுகளை உக்கலடைய செய்தல். மண்புழு, கரையான். சுற்றாடலில் சேரும் கழிவுகளை உண்டு சுத்தப்படுத்துதல் காகம். பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவுதல் தேனீ, வண்ணத்து பூச்சி, வண்டு, தேன் சிட்டு. தொடர்ந்தும் பிராணிகளினால் மனிதனுக்கு கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். அடுத்ததாக பால் தருதல். பசு, ஆடு, எருமை போன்றவை நமக்கு பால் தருது. ஔடதம் அல்லது மருந்து வர உதவுதல். கஸ்தூரி மானும் தேனியும் தான் மருந்து வர உதவுது. முட்டை தருதல். கோழி, தாரா, வாத்து, வான்கோழி, காடை போன்ற பிராணிகள் முட்டை தருது. தேன் தருதல் தேனி. தொடர்ந்தும் பிராணிகளால் மனிதனுக்கு கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். அடுத்தது இறைச்சி கிடைத்தல். மாடு, ஆடு, கோழி, வாத்து, வான்கோழி, தாரா, காடை போன்ற பிராணிகளால் இறைச்சி கிடைக்குது. குற்றவாளியை போதைப் பொருளை கண்டுபிடித்தல் நாய்.
சூழல் மாற்றத்தை முன்கூட்டியே அறிய உதவுதல். பருந்து, ஈசல், சேவல், மயில், எறும்பு, காகம் போன்ற பிராணிகள். தீங்கான பிராணிகளை அழித்தல். ஆந்தை, கவரக்கொயான், செண்பகம், தும்பி போன்ற பிராணிகள் தீங்கான பிராணிகளை அழித்தல். ஆந்தை, கவரக்கொயான், செண்பகம், தும்பி. பிராணிகள் சூழல் மாற்றத்தை முன்கூட்டியே எதிர்வு கூறும் விதங்கள். தூக்கணாங்குருவி தாழ பறத்தல், மழை பெய்யும். ஆண்மயில் தோகை விரித்து ஆடுதல், மழை பெய்யும். புற்றிலிருந்து ஈசல் வெளிவருதல், மழை பெய்யும். எறும்புகள் கூட்டமாக மேடு நோக்கி நகர்தல், மழை பெய்யும். அதிகாலையில் காகம் கரைதல், பொழுது புலர்தல். அதிகாலையில் சேவல் கூவுதல், பொழுது புலர்தல். அடுத்த பிள்ளைகள் பயிருக்கு தீங்கு விளைவிக்கும் பிராணிகளை பிடித்து உண்ணும் பிராணிகள் தொடர்பாக பார்ப்போம். செண்பகம் நத்தைகளை பிடித்து உண்ணும். ஆந்தை, பாம்பு, எலிகளை பிடித்து உண்ணும். தும்பி சிறிய பூச்சிகளை பிடித்து உண்ணும். கவரகொயான் வெட்டுக்கிளி பாம்பை பிடித்து உண்ணும். கும்புடு பூச்சி மயிர்கொட்டி அந்த பூச்சியை பிடித்து உண்ணும். அடுத்த பிள்ளைகள் பிராணிகளின் விசேட திறன் தொடர்பாக பார்ப்போம். அந்த வகையில பாதுகாப்புக்காக நிறம் மாறும் திறன், அதாவது சூழலின் நிறத்திற்கேற்ப உடலின் நிறத்தை மாற்றுதல், பச்சோந்தி. கடலின் கற்பாறையின் நிறத்திற்கேற்ப உடலின் நிறத்தை மாற்றுதல், ஒக்டோபஸ். அடுத்த பிள்ளைகள் பாதுகாப்பிற்காக ஓட்டினுள் ஒளிந்து கொள்ளும் திறன், நத்தை, ஆமை, அதோடு சேர்த்து சங்கு, ஊரி, மட்டி போன்றவையும் பெறும் பிள்ளைகள். அதாவது பாதுகாப்பிற்காக ஓட்டினுள் ஒளிந்து கொள்ளும் திறன் கொண்ட பிராணிகள் நத்தை, ஆமை, ஊரி, சங்கு, மட்டி போன்ற பிராணிகளும் வரும்.
அடுத்து நீண்ட நாக்கை பயன்படுத்தி பிடித்தல். பல்லி, பாம்பு, தவளை. அடுத்து மரம் ஒன்றை துளையிடும் திறன் மரங்கொத்தி. அந்த மரங்கொத்தி இருக்கு தானே பிள்ளைகள், அந்த மரத்துல இருக்கிற சிறிய பூச்சி புழுக்களை பிடித்து உண்றதுக்கு தான் அந்த மரத்துல துளையிடுறவரா. நுட்பமாக கூடு கட்டும் திறன் கொண்ட பிராணிகள் சிட்டுக்குருவி, தேன் சிட்டு. அடுத்து ஆக்கபூர்வமான கூடு கட்டும் திறன் தச்சன் குருவி. அடுத்து சிலவற்றை வெட்டும் திறன் கொண்ட பிராணிகள் கிளி, குருவி. அடுத்து மரத்துக்கு மரம் தாவும் திறன் கொண்ட பிராணி குரங்கு. பிராணிகளால் மனிதனுக்கு ஏற்படும் தீமைகள் நோயை பரப்புதல், உணவு அசுத்தமடைதல். நோயை பரப்பும் பிராணிகள் நுளம்பு, வீட்டு ஈ, எலி, நாய், பூனை, குரங்கு, கீரி போன்ற பிராணிகள் மனிதனுக்கு நோயை பரப்புகின்றன.
அடுத்த பிள்ளைகள் நாம் நோயை பரப்பும் பிராணிகள்ல நுளம்பு தொடர்பாக பார்ப்போம். நோயுள்ள மனிதனின் குருதியை குடித்த பின் நோயற்ற ஒருவரை கடிக்கும் போது பின்வரும் நோய்கள் நுளம்பு மூலம் பரவுகின்றன. மலேரியா, டெங்கு, ஆனைக்கால், சிக்குன்குனியா. நுளம்பினால் பின்வரும் நோய்கள் பரவுகின்றன. மலேரியா, ஆனைக்கால், டெங்கு, சிக்குன்குன்யா. அடுத்து வீட்டு ஈ தொடர்பாக பார்ப்போம். நோயாளிகளின் கழிவுகளில் அமர்ந்தபின் உணவில் மொய்ப்பதால் நோயை பரப்பும். வாந்தி பேதி, கழிச்சல் நோய், வயிற்றுளைவு போன்ற நோய்களை வீட்டு ஈ பரப்புகின்றது. அடுத்து எலியின் மூலம் பரவும் நோய்கள் தொடர்பாக பார்ப்போம். எலியின் தெள்ளு, எலியின் சிறுநீர் என்பன மூலம் நோய்கள் பரவும். கொள்ளை நோய், எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் எலியின் மூலம் பரவுகின்றன. அடுத்து நாய், பூனை, குரங்கு, கீரி போன்ற பிராணிகளால் ஏற்படும் நோய்களை பார்த்தோம்னு சொன்னால், இவை கடிக்கும் போது உமிழ்நீரில் உள்ள கிருமிகள் காரணமாக நோய்கள் ஏற்படுகிறது. அதாவது விசர்க்கடி நோய் ஏற்படுகிறது. நாய், பூனை, குரங்கு, கீரி மூலமாக விசர்க்கடி நோய் ஏற்படுகிறது. உணவை அசுத்தம் செய்யும் பிராணிகள் பல்லி, எலி, கரப்பான், வீட்டு ஈ, நாய், பூனை.